ஓதி பார்த்தல் அப்படிங்கிறதா இருந்தாலும் ரெண்டு வகை இருக்குதுங்க. இந்த வஹாபிகள்லாம் ஒரு கருத்தை முன் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தோதுவான ஹதீஸ் மட்டும்தான் எடுத்துக்கொண்டு வர்றது. அதுக்கு எதிரிட இன்னொரு ஹதீஸ் இருக்கும், அது சொல்றதே இல்லை, அப்படியே மறைச்சிட்டாங்க. ஆனா இப்ப வெளியில என்ன சொல்றது, இந்த ஆலிம்சா மாறுவதான் மார்க்கத்தை சொல்ல மறைச்சிட்டாங்கன்னு அவங்க இளைஞர்கள் போதிக்கிறது. உண்மையிலேயே மறைப்பது அவர்கள் தான். இளைஞர்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஓதி பார்த்தல ரெண்டு வகை இருக்குது. சல்லதாசன் தடுத்தும் இருக்கிறார்கள், ஓதி பார்க்க வேண்டும் என்று கட்டளை போட்டும் இருக்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க ஒரு சிறுமியை பார்க்கறாங்க, முகமெல்லாம் மாறி இருக்குது. சல்லல்லாஹு சொல்றாங்க, ஃபைன்ன பிஹா நல்ரா, ஷைத்தான் இந்த சிறுமியை தீண்டிருக்கிறது, ஷைத்தானுடைய ஜின்னுடைய பார்வை இந்த சிறுமிக்கு மேல் பட்டிருக்கிறது. இஸ்தர் கூபிஹா, இந்த சிறுமிக்கு ஓதி பார்க்க ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த நம்ம கூட சொல்லுவாங்கல்ல, பார்வைக்கு ஓதி பாருங்க. பெண்கள்லாம் சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு பார்வைக்கு ஓதி பாருங்க. பார்வைக்குன்னா என்ன அர்த்தம்? ஜின்னுடைய பார்வைன்னு அர்த்தம். அந்த பார்வைங்கிற வார்த்தை தான் ஹதீஸ்ல வருது, அந்நதிராண்ட வருது. அப்ப பார்வைக்கு ஓதி பார்த்தல், ஜின்னுடைய பார்வை பார்த்தா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை நீக்கிறதா இருந்து ஓதி பார்க்கணும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதான் நான் ஓதி பார்க்கணும் கூட சலான் சொல்லல, யாரு ஓதி பார்க்கறது அப்ப அந்த அன்னைக்கு இருக்கிறாங்க அவங்கள கூட்டிட்டு போய் ஓதி பாருங்கிறாங்க. நானா சொல்றேன், புகாரி சொல்லுகிறது. அது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அந்த ரெண்டு பேரும் ஓதி பார்த்திருக்கிறாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, நான் சொன்ன இந்த துஆவை அவுது பிகலிமாத்தில்லாஹி தாமா மின்குலி ஷைத்தானின் வஹாமா வ மின்குலி ஐனின் லாமா. இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் விஷ ஜந்துகளுடைய தீங்கை விட்டும் கண்ணேருடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுக்கு அர்த்தம். ஓதி பார்ப்பாங்க ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாக்கு சொன்னாங்க, இந்த துஆவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குழந்தைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஓதி பார்த்தார்கள் அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓதி பார்த்தாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலும் இருக்கிறது. இப்ப நான் சொன்ன ஹதீஸ் இருக்குல்ல, புகாரிலே இருக்கிறது. ஏன்னா முஸ்லிமையோட ஒரு படி உயர்ந்ததல்லவா புகாரி, அந்த புகாரிலே இருக்கிறது. அடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல சல்லதாசன் வர்றாங்க, ஒரு மாதிரியா இருக்காங்க. சல்லதாசன் என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா? ஆமா, ஓதி பார்த்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஓதி பார்த்தல்ங்கிறது மார்க்கத்தில் இருக்குது. அதே போல ஓதி பார்க்க தடையும் செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எது சம்பந்தம் தடை தெரியுமா? ஷிர்க்குள்ள வாசகத்தை படித்து ஓதி பார்ப்பது, இது கூடாது. ஏன்னா ஓதி பார்த்த கூடாதுன்ன உடனே அம்ரு இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தோழர் இருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு வழக்கம் இருந்தது, இந்த தேள் கடி விஷஜந்து ஏதாவது கடிச்சிட்டாக்கா ஓதி மந்திரம் படிக்கிற வழக்கம் அந்த குடும்பத்திற்கு இருந்தது. இப்ப கூட சில கிராமங்களை பார்க்கலாம், தேள் கடிச்சிட்டா ஒரு குறிப்பிட்ட வீடு இருக்கும், மந்திரம் அங்க தூக்கிட்டு போவாங்க. இப்படி ஒரு பழக்கம் இருந்தது. சல்லதாசன் தடை செஞ்சுட்டாண்டோன்னு அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. சல்லதாசன் அவங்கள்ட்ட வராங்க, யார் சொல்லலாம் ஓதி பார்க்கறது மந்திரம் படிக்கிறத தடுத்ததாக நான் கேள்விப்பட்டோமே, உண்மைதானா, நாங்க விட்டுடலாமா, நாங்க விஷஜந்துக்கெல்லாம் மந்திரம் படிச்சுட்டு இருக்கோமே. இப்ப சல்லதாசன் சொல்றாங்க, அந்த மந்திரத்தை எனக்கு படித்து காட்டுங்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க படிச்சு காட்டுறாங்க. கேட்டு சொன்னாங்க, இந்த மந்திரத்தில் எந்த தவறும் இல்லை, நீங்க நல்லதுதான் செய்கிறீர்கள், படித்து மந்திரம் படிங்க பாருங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ தெளிவாகி போச்சு, எந்த ஓதுதல் கூடும் எந்த ஓதுதல் கூடாது தெளிவா போச்சு. சிலதான் சொல்றாங்க ஷிர்க்கு இருந்தால் கூடாது. அதே அந்த ஹதீஸ்ல இடம்பெற்ற வாசகம் அது.
ஷிர்கு இருந்தால் கூடாது. அப்ப ஷிர்கு இல்லையானால் கூடும். இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பத்தில் ஓதி பார்த்தது Quran ஹதீஸ் கூட கிடையாது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் கொண்டு வருவதற்கு முன்பே அவங்க மந்திரம் படிக்கிறாங்க, அந்த விஷயம் கிடைக்கலாம். அவ மார்க்கம் சொல்லிக் கொடுக்காத வாசகமா இருந்தாலும் ஷிர்கு இல்லையானால் கூடும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமோதித்தது. அப்படியானால் திக்ரை ஓதினால் எவ்வளவு பலன் இருக்கிறது, Quran ஐ ஓதினால் எவ்வளவு பலன் இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஓதி பார்த்திருக்கிறார். ஆனா இதையும் சொல்றதில்லை. இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். இந்த ஹதீஸை சொல்லி இருக்கிறாங்களா அந்த வஹாபிகள்? நீங்க Quran ஐ ஹதீஸையும் சொல்லி தர்றாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்படியானால் மார்க்கத்தை மறைப்பது யார்? அவங்களா சுன்னத்து ஜமாத்தினரா? சுன்னத்து ஜமாத் ரெண்டு ஹதீஸையும் சொல்றோம், இப்படி இருக்குதுங்கிறோம், அப்படி இருக்குங்கிறோம், விளக்கத்தை சொல்றோம். மார்க்கத்தை நாங்கள் மறைக்கவில்லை, வஹாபிகள் மறைக்கிறார்கள்.